Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளியானது Tamil puthandu 2025, அதாவது விசுவாவசு வருட பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்க இருக்கிறது. அப்போது இந்த தமிழ் வருட பலன்களை பார்க்கும் பொழுது வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையில் பலன் அமையும். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வருகின்ற 14/5/2025, அதாவது சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்பை வைத்து கொண்டும் அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த குரு பகவான் துலாம் மனையையும் தனுசு மனையையும் கும்ப மனையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஸோ அதே போலவே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு 4 நாட்கள் கழித்து, அதாவது 19/5/2025 அன்று, அதாவது வைகாசி மாதம் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கிறது. அந்த ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி நடந்து முடிந்து விட்டது. அதாவது மார்ச் மாதம் 29, அதாவது மீன மனையில் அமர்ந்து கொண்டு சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த 3 கிரகங்களினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த விசுவாவசு வருடம், இந்த தமிழ் வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சூப்பராக இருக்க போகிறீங்க. நல்ல ஜாம் ஜாம்னு இருக்க போகிறீங்க. நல்ல லக்கு தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்போது உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே அந்த எதிரி நீங்கள் போய் எதிரி வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க அந்த போன வருடங்கள். அப்போ என்ன ஆகும்? எதிர்ப்பு இருக்குது, கடன் இருக்குது, நோய் இருக்குது, வழக்கு இருக்குது. ஏதோ ஒரு வகையில் மனம் ரீதியாக சில குழப்பங்கள், சில தடுமாற்றத்தை கொண்டிருந்த உங்களுக்கு இந்த வருடம் சூப்பராக இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த வருடம் நடக்கிறது. எப்போ? இந்த சித்திரை மாதம் 31, அதாவது 14/5/2025 குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குரு அங்கிறது 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வை உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. ராசிநாதன் ராசியை பார்த்து விட்டாலே போதும், நீங்கள் உயர்வு பெறப்போகிறீர்கள். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் நட்பெயரை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய சுய கௌரவம் மேலோங்க போகிறது. நீங்கள் யார் என்பது வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தமிழ் வருடம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் இந்த தொடக்கத்திலேயே, இந்த தமிழ் வருடத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு கூடுதல் நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம். தனாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்க தனஸ்தான, அதாவது உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப இரண்டுக்குரியவன் ராசியை பார்க்கிறார். உங்களுக்கு பணம் வரும், பணம் கொட்ட போகிறது, பணம் கிடைக்க போகிறது, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுன்னு சொல்லுவேன். ராசிநாதன் ராசியை பார்த்துவதும் தனாதிபதி உங்க ராசியை பார்ப்பதும் நல்ல அமைப்பு, தனம் கிடைக்க போகிறது. என்ன கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். பிடிவாத குணம் என்பது தனுசு ராசினருக்கு நிச்சயமா இருக்கும். தான் எடுக்கிற டிசிஷன் சரிங்கிறதுல குறியா இருப்பீங்க. அந்த இடத்துல மட்டும்தான் ஒரு சின்ன ஒரு இது இருக்குமே தவிர மற்றபடி பிடிவாத தன்மையை தவிர மற்றது தனம் ரீதியில் நல்லது. பெரிய மனிதர்களினுடைய தோரணை இருக்கும். மற்ற சமுதாயத்தில் நீங்கள் யார் என்று வெளியுலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக உயர்வு என்பது உண்டு. நீங்க நல்லா இருக்கணுமே, அப்ப நீங்க நல்லா இருக்கணும்னா நீங்க செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வேலையாக வியாபாரத்தில் நல்லது இருக்கணும் அல்லவா? அப்பதான் நீங்க நல்லா இருக்க முடியும். அப்ப அந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக அமையும். சார், சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சு விட்டது. சனி இப்ப 4ஆம் இடத்துக்கு போயிட்டாரே. அப்ப 4ஆம் இடம் என்பது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? 4ஆம் இடம் அர்த்தாஷ்டம சனி என்கிறோமே. அப்ப சனியால் நமக்கு ஒரு பாதிப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவீங்கல்ல? ஆமா, இல்லைன்னு நான் சொல்ல. சனியால் என்ன பாதிப்பு? தாய் சார்ந்த, அதாவது 4ஆம் இடத்தினுடைய உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாயை கொஞ்சம் பாதிக்கும், கொஞ்சம் பாதிக்கும். அப்ப தாயை பார்த்துக்கணும். தாய்க்கு ஆஸ்பத்திரி செலவு இருக்கு, தாய்க்கு சில ஹெல்த் விஷயத்துல கவனம் இருக்கணும், கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கணும். தாயை நன்றாக கேர் எடுத்துக்கணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. தாயோட கருத்து வேறுபாடு, தாயை சண்டை போடாம தாய்க்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை விஷயங்களை செய்யுங்க. அப்பதான் நீங்க நல்லா இருப்பீங்க. ஸோ அதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப 4ஆம் இடம் என்பது என்ன? சுகம் அல்லவா? அப்ப உங்க சுகத்தையும் பார்த்துக்குங்கன்னு சொல்ல வர. ஏன்னா அலைச்சல் திருச்சல் இருக்கும். வேலைக்காக, உத்தியோகத்துக்காக பணம் சேர்த்தணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும் என்கின்ற ரீதியில் சில அலைச்சல் திருச்சல்கள் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சுகஸ்தானத்தில் சனி போய் அமருவது, அந்த இடத்தை சனி எங்கே அமருகிறாரோ எங்கே பார்க்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு இக்கணம் வைக்கும், ஒரு நெருடல் கொடுக்கும். ஸோ அந்த வகையில் உங்களுடைய சுகத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா சனி 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை பார்க்கிறார். அப்ப என்ன? ஸோ அந்த இடத்தை பார்த்து கெடுக்கிறார். கடன் இல்லாத தன்மையை உருவாக்கும். முதல்ல கடனை கட்டிடுவோம், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் பார்க்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையும்.
கடன் என்கின்ற தன்மை ஒன்று குறைக்கிறதோ அல்லது வியாபார ரீதியாக ஒரு நல்ல கடனை வாங்குறதோ எப்படியோ ஒன்று, கடன் என்கின்ற அமைப்பு உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். உங்க பணம் சுகஸ்தானத்துக்கு செலவாகும். ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குவதற்கு செலவாகும். அப்ப என்ன, இந்த தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் சனியன்னாலே பழசு, ஒரு பழைய வாகனம் வாங்கிக்கலாம் அல்லது பழைய வீட்டை வாங்கி ஆல்டர் பண்ணிக்கலாம். இப்படி இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. உங்க பணம் அந்த சனி ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்ப பணம் எங்க போகும்? ஹெல்த் ரீதியாக செலவு செய்வதற்கு, கடனுக்காக உங்க பணம் கடனுக்கு போகும். ஏற்கனவே கடன் வாங்கிய கடனை கட்டுவதற்கு அந்த பணம் செல்லும். அதே சமயத்தில் அந்த சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்க பணம் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு பணம் போகும். உங்க பணம் எங்க போகும்? தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு, தொழிலினால் வாங்கிய கடனை கட்டுவதற்கு அல்லது தொழிலில் ஒரு கிளைகளை உருவாக்குவதற்கு, இப்படி பணம் உங்களுடைய தொழிலுக்காக, தொழில் அபிவிருத்திக்காக உங்க பணம் செல்லும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ இந்த வருடம் தனுசு ராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. கடந்த வருடமாக திருமணத்துக்காக நான் எத்தனையோ முயற்சி எடுத்தேன் சார், ஆனால் திருமணம் நடக்கலை சார். திருமணத்துக்கு ஏதோ ஒரு வகையில் குழப்பம் இருந்து வந்து பார்த்துட்டு போனாங்க, ஒரு 3 மாதமாக பார்த்துட்டு போனாங்க, ஒரு ஆன்சர் இல்லை, என்னுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி நடக்கலை, ஏதோ ஒரு குறை நடக்கிறது, என்னுடைய வயதுக்கு உட்பட்டவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டது, என் நண்பர்களுக்கெல்லாம், என் கூட இருந்தவங்களுக்கெல்லாமே திருமணம் ஆகிவிட்டது. இந்த மாதிரி குறைகளை கொல்லிக்கொண்டு ஒரு மாதிரியான ஒரு திருமணம் அமையிலேயே, குடும்பம் அமையிலேயே என்று இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இந்த சித்திரை மாதம் முடிந்த உடனே அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு போய் 7ஆம் இடத்தை சுபமாக வைக்கப் போகிறார். அப்ப சுப காரியங்களை செய்ய போகிறார். அப்போ திருமணம் நடக்கப் போகிறது. அப்போ திருமணம் நடந்து முடிந்தவுடன் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் செல்லக்கூடிய அமைப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கிறோம். ஸோ எத்தனை எத்தனை தடைகளை கொடுத்து கொண்டு எத்தனை எத்தனை தாமதமாக்கி கொண்டு இருந்த உங்களுக்கு, ஏன்னா சார் போன வருஷம் எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும்ல, அதுவும் இந்த வருஷம் பூர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் எல்லாருமே இசைந்து ஒரு செய்யக்கூடிய சுப விஷயங்கள், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, ஸோ இந்த மாதிரி சுப காரியங்களில் செய்யக்கூடிய தன்மைகள் இந்த மாதத்திலிருந்து தனுசு ராசி என்பர்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு தமிழ் வருடமாக நிச்சயமாக அமையும்.
சார் வழக்கில் பிரச்சனை, தொந்தரவு, ஒரு 4 வருஷமாக வழக்கு இழுத்துடிச்சிட்டே இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, சகோதரிகளுடன் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதெல்லாம் தீருமா சார்? நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தீர்ந்துரும் சார். அப்போது வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதாவது இழுத்தடித்து கொண்டிருந்த சில விஷயங்கள், இது எல்லாமே தீர்வு கிடைக்கும் சார். ஏதோ ஒரு ரூபத்தில் அதை முடிச்சு விடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த தனுசு ராசினருக்கு அமையும். நல்லவைகளை சிந்திக்குவீங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்த விஷயங்கள் இப்ப நல்லது, சரி போன போட்டு ஒரு பொதுநல தன்மை என்பது உங்க மனதில் இப்ப பிறக்கக்கூடிய வருடமாக அமையும். ஆன்மீக எண்ணங்கள் தோன்றும். கோயில் திருப்பணிகளுக்கு சில செலவுகளை செய்வீர்கள். அதாவது சொல்றேன், யாத்திரைகள் செல்வீர்கள். கோயில் திருப்பணிகள், கோயிலுக்காக முன்னின்று நடத்தக்கூடிய சில பாக்கியங்கள் இந்த வருடங்கள் தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையப்பெறும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசங்களுக்கு சென்று வருவது, அல்லது ஏற்கனவே அங்கே போய் இதுவரைக்கும் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு PR கிடைப்பது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய வருடமாக இந்த தனுசு ராசினருக்கு நிச்சயமாக அமையும். சார் புதிதாக நான் ஒரு ரிசர்ச்சில் இருக்கிறேன். இந்த ரிசர்ச்சில் சில தொய்வுகள், தடைகள், புதிய கண்டுபிடிப்பில் சில தடைகள், இதெல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய தன்மை. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஆண்டாகவும், அரசு சார்ந்த விஷயத்தில், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயத்தில், கரண்ட் சம்பந்தப்பட்ட, மின்சாரம் சம்பந்தப்பட்ட, தகவல் தொடர்புத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய, நன்மைகள் தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல தமிழாண்டாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறும். தசா புத்தியினுடைய அடிப்படையிலையும் பலன்கள் மாறும். உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கிறது அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல தசாநாதன் நல்ல சுபர்களோட சேர்ந்திருந்து ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை பெற்று தசை நடந்ததுன்னா நன்மைகள் நடக்கும். அதே உங்கள் தசாநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட தொடர்பு ஏற்பட்டு 6, 8, 12 அமர்ந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுனுடைய ஒட்டுமொத்த தொடர்பு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு போராட்டங்கள் இருக்குங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், ஸோ அதை பொறுத்து இந்த வருடம் 2025 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவே, ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.